ஸ்ரீபூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாரா காமாரி மாற்ற விஷமாற்ற சிரஸ்பிருசந்தி பூர்வோத்தராமித தரங்க சரத்சு ஹம்சா தேவாளி சேவித பராங்கிருபயோஜலக்னா. குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் ஒன்று. ஜீவேசபேதகுணபூர்த்தி ஜகத்சு சத்வ நீசோச்ச பாவமுகநக்ரகணை சமேதா துர்வாத்யஜாபதி கிலைர்குரு ராகவேந்திரா வாக்தேவதா சரிதமும் விமலீகரோத்து. குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் இரண்டு. குரு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் வாக்காகிய கங்கை அடியேனை பரிசுத்தமாக்கட்டும். காந்தி ஒளி நிறைந்தவனான புதனுடைய பிதாவான பூர்ண சந்திரனின் உற்பத்தி ஸ்தானமாகிய சமுத்திரமே எல்லையாக கொண்டிருக்கிறது. மன்மதனுக்கு வைரியான ஞானக்கண் படைத்தவரான முக்கண்ணனான பரமசிவனுடைய தலையில் தரிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மேற்காய் மோதும் ஏராளமான அலைகளில் சஞ்சரித்து விளையாடும் அழகிய அன்னங்களை கொண்டிருக்கின்றன. தேவர்களால் சேவிக்கப்பட்ட பரமாத்மாவின் சரண கமலங்களில் சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கிறது. கர்ணகடூரமாய் கத்தும் ஆட்டுக்கடாக்களை விழுங்குவதாயும் யானை ஆழ்ந்த முகங்களை கொண்ட முதலை கூட்டங்களையும் கொண்டதாக இருக்கிறது. இந்த ஸ்தோத்திரம் ஸ்ரீ மத்வாச்சாரியரிடம் சாஸ்திர கடலை எல்லையாக கொண்டிருக்கிறது. காம குரோதாதிகளை அழிக்கக்கூடியது. ஞானிகளால் கொண்டாடப்படுகிறது. அநேக மகா சந்நியாசிகள் சேவித்து வரும் ஸ்துதி இது. ஸ்ரீஹரியின் சம்பந்தம் பெற்றுள்ளது. துவைத மத சித்தாந்தத்தை ஸ்தாபனம் செய்வதாக உள்ளது. இப்பேற்பட்ட ஸ்ரீ ராகவேந்திர சத்குருவின் வாக்காகிற கங்கை அடியேனை பரிசுத்தமாக்கட்டும். நண்பர்களே, நாம் நமது Bhakthi Chinthana சேனலில் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பலவித மகிமைகளை வெவ்வேறு வீடியோக்களில் கண்டு வருகிறோம் அல்லவா? பொதுவாகவே மகான்களின் சரித்திரங்கள், மகிமைகள் ஆகியவற்றை நாம் கேட்டு அல்லது படித்து அறியும் போது நமக்கு சாத்வீக எண்ணங்கள் மேலோங்கி நிற்கின்றன. நாம் நமது எண்ணங்கள், அதாவது சித்தம் சுத்தி ஆனால்தான் நமக்கு உயரிய பிறவிகள் அடுத்தடுத்த ஜென்மாக்களில் கிடைக்கப்பெற்று நம் நிலையை மோட்சத்தை அடையும்படியான ஸ்திதிக்கு கொண்டு செல்ல முடியும். இதைவிட்டு நாம் நம் சிந்தனையை வெறுமே அலையவிட்டால் இந்த பூலோகத்திலுள்ள பல மனுஷ ஜென்மாக்களின் கடைநிலையிலேயே நாமும் தங்கிவிடுவோம். இத்தகைய நிலை நம்மை பிறவிகளின் பாவக்கணக்கைத்தான் அதிகப்படுத்துமே தவிர ஒருபோதும் உயர்நிலையை அளிக்காது. எனவே நாம் இன்றும் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மந்த்ராலய மகாபிரபு குரு ஸ்ரீ ராகவேந்திரரின் சில மகிமைகளை ஏற்கனவே நாம் கண்டது போல இன்றும் நமது வீடியோ எண் நூற்றி முப்பத்தி ஏழின் மூலமாக காண்போம் வாரீர்.
தேடி வந்து அருளும் ஸ்ரீ குருராஜர். எந்த ஊரில் நாம் வாழ்ந்து வந்தாலும் நமது சொந்த ஊரின் மேல் உள்ள பற்று சற்று அலாதியாகத்தான் இருக்கும். நங்கநல்லூர் கிராமமுமாக இல்லாமல் நகரமுமாக இல்லாமல் வளர்ந்து வரும் தன்மையாய் இருந்தது. இப்போது பிரசித்தி பெற்றும் விளங்கும் கோயில்களெல்லாம் கூட அப்போது இருக்கவில்லை. ஸ்ரீ குருவாயூரப்பன் கோயில், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி கோயில், ஸ்ரீ ஹயக்ரீவர் சன்னதி போன்றவையெல்லாம் கூட அப்போதே பரிச்சயமானதுதான். அதன் பிறகு மத்வ சங்கத்திலே முப்பத்தைந்தாவது தெருவிலே திரு சுப்பாராவ் இல்லத்திலே நடைபெற்று வந்த ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் ஆராதனை பக்தர்கள் கூட்டம் அதிகமாகவே ஹிந்து கம்யூனிட்டி ஹாலில் கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனம் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று மத்வ சங்க முக்கியஸ்தர்கள் அதற்கான ஆயத்தங்களில் ஈடுபட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலேயே ஸ்ரீமதி சீதாபாய் ராமாராவ் அவர்கள் தற்போது பிருந்தாவனம் உள்ள இடத்தை இலவசமாக அளிக்க அந்த ஆண்டே அங்கு மிருத்திகா பிருந்தாவனம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பலவித மகத்துவங்களை பெற்று வருகிறது. சமீபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி மந்திராலய பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சுஷமீந்திர தீர்த்தர் அவர்களால் நங்கநல்லூர் மிருத்திகா பிருந்தாவன அஷ்டபந்தன மகா சம்ரோக்ஷண கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. அதற்காக மந்திராலய பீடாதிபதிகள் திருவல்லிக்கேணியில் முகாமிட்டிருந்த போது குருராஜரின் இரண்டொரு மகிமைகளை சொன்னார். அவற்றுள் ஒன்றைத்தான் இங்கே காணப்போகிறோம். வடக்கு கர்நாடகம் பெல்காமிற்கு அருகில் உள்ள ஓர் ஊர். அந்த ஊரிலே ஒரு தனவந்தர் இருந்தார். அவருக்கு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மேல் அலாதியான பக்தி. தனது வளர்ச்சிக்கெல்லாம் காரணம் ஸ்ரீ ராகவேந்திரர் தான் என்பது அந்த தனவந்தரின் எண்ணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் மே மாத வாக்கில் அவர் தொகையை தனியே எடுத்து வைத்து அந்த மந்திராலய பிருந்தாவனத்தில் உண்டியில் சேர்ப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தார். அவர் எடுத்து வைத்திருந்த தொகை பத்தாயிரம் ரூபாய். மந்திராலயம் புறப்படலாம் என்று அவர் ஒரு தேதியை குறித்து வைத்து அதற்கு தக்கபடி தனது அலுவல்களை அமைத்து கொண்டார். அவர் புறப்படுவதற்கு ஒரு நாள் முன்பு அவருக்கு ஒரு கனவு. கனவினிலே அவர் நித்தமும் வழிபடும் ஸ்ரீ ராகவேந்திரரே தோன்றினார். குருராஜா, என்ன பாக்கியம், என்ன பாக்கியம்! மந்திராலயம் செல்லும் முன் இங்கேயே தரிசனம். காரணத்தோடு தான் நான் வந்திருக்கிறேன். சொல்லுங்கள் குருராஜா, நீ உண்டியலில் போடுவதற்காக வைத்திருக்கிறாயே அந்த பணம் எனக்கு தேவைப்படுகிறது. தங்களுக்கா? எனக்கென்றால் எனக்கில்லை, எனது பக்தனுக்கு தேவைப்படுகிறது. சொல்லுங்கள் சுவாமி, அவரிடமே சேர்ப்பித்து விடுகிறேன். நாளை நான் மந்திராலயம்தான் வருகிறேன். அங்கிருந்து தாங்கள் செல் சொல்லும் இடத்திற்கு சென்று கொடுத்து விடுகிறேன். நல்லது, நான் சொல்லும் பக்தன் மந்திராலயத்தில் தான் இருக்கிறான். மந்திராலயத்தில் யாரிடம் தர வேண்டும் சுவாமி? அவன் பெயர் ஜெயராவ் என்று சொல்லி அவரை பற்றி விவரங்களை கூறினார். அதோடு நில்லாமல் அந்த தனவந்தருக்கு தனது உள்ளங்கையில் அந்த ஜெயராவின் முகத்தை காட்டி இவரிடம்தான் சேர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். கூடவே தற்போதைய பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சுஷமீந்திர தீர்த்தரையும் தனது உள்ளங்கையிலே காண்பித்து இவரிடமும் விபரத்தை கூறிவிடு என்று கூறி ஆசீர்வதித்து மறைந்தார் ஸ்ரீ ராகவேந்திரர். அதன்படியே அடுத்த நாள் மந்திராலயம் புறப்பட்ட அந்த தனவந்தர் மந்திராலயம் வந்ததும் ஸ்ரீ ராகவேந்திரர் சொன்னவற்றை வைத்து பிருந்தாவனத்தின் பின்பகுதிக்கு வந்தார்.
ஜெயதீர்த்தர் என்று அழைக்கப்படும் ஜெயராவ் மந்திராலய ஸ்ரீமடத்திலே பணிபுரிபவர். ஸ்ரீ ராகவேந்திரரின் பிருந்தாவனத்தை வலம் வருகையில் பின்பக்கத்தில் ஒரு பித்தளை கதவு இருக்கும். அந்த வாயிலின் பொறுப்பாளராக துவாரபாலகராக இருப்பவர்தான் ஜெயதீர்த்தர். அவர் தனது மகளுக்கு திருமணம் செய்விக்க எண்ணம் கொண்டிருந்தார். தான் பணிபுரியும் ஸ்ரீமடத்தில் இவ்வளவு கிடைக்கும், தன்னிடம் இவ்வளவு இருக்கிறது, வெளியில் இவ்வளவு கிடைக்கும் என்று எல்லா கணக்குகளையும் போட்டு பார்த்தும் பணம் கணிசமாய் தேவையாய் இருந்தது. குரு ராகவேந்திரா, அநேகரின் குறைகளை தீர்க்கும் நீதான் என் கணக்கில் குறையும் பணத்திற்கும் ஏதாவது ஒரு ஏற்பாட்டை செய்து என் குறையையும் தீர்க்க வேண்டும் என்று எப்போதும் ஸ்மரித்து கொண்டிருந்தார். அன்றும் வழக்கம் போல் தனது பணியில் இருந்தபோது, ஏனப்பா உன் பெயர் ஜெயராவ் தானே என்று அந்த தனவந்தர் கேட்டதும், இந்த வழியாக உள்ளே செல்ல சொல்லி அனுப்பியிருப்பார்கள் என நினைத்து, ஆமாம் நான் தான், நீங்கள் உள்ளே சென்று தரிசிக்க வேண்டுமா, உங்களை யார் அனுப்பினார்கள் என்று சொல்ல முடியுமா என்று தனது பணியில் கவனத்தோடு இருந்தார். ஸ்ரீ ராகவேந்திரர் தானப்பா என்னை இங்கு அனுப்பினார். ஜெயராவ் சிறிது நேரம் ஒன்றும் புரியாமல் நின்றார். உன்னை பார்ப்பதற்காக ஸ்ரீ ராகவேந்திரர் சொல்லித்தான் வந்தேன் என்று சொல்லி, இதோ இதை பிடியுங்கள் என்று பத்தாயிரம் ரூபாய்க்கான பணக்கட்டை அவரிடம் தந்தபோது நெருப்பு சுட்ட கையைப் போல விடுவிடுவென உதறினார். என்ன இது, என்ன இது, எனக்கு எதற்கு இவ்வளவு பணம், தாங்கள் யார் என்று கூட எனக்கு தெரியாதே என்று சற்று சற்று பயந்து விட்டார் ஜெயராவ். தனக்கு கனவிலே ஸ்ரீ ராகவேந்திரர் அருளியதையும் உள்ளங்கையில் இவர் உருவை காண்பித்ததையும் கூறியதும் இருவரும் ஸ்ரீ ஸ்ரீ சுஷமீந்திர தீர்த்தரிடம் சென்று வீழ்ந்து வணங்கி நடந்ததை கூறினர். சுவாமிகளும் ஆசீர்வதித்து, ஜெயதீர்த்தா பார்த்தாயா, ராயர் எந்த வழியிலெல்லாம் தன் பக்தர்களுக்கு வழிகாட்டுகிறார் என்று சொல்லி மந்திராட்சதை கொடுத்தார். மேற்படி நிகழ்ச்சியை திருவணிக்கேலிலும் நங்கநல்லூரிலும் சுவாமிகளே கூறியது. இது முடிந்த சில நாட்களில் திருவல்லிக்கேணி ஸ்ரீமடத்தில் மேனேஜர் ஸ்ரீ ஸ்ரீ ஆர் கிருஷ்ண சுவாமி ராவ் மந்திராலயம் செல்ல வேண்டியிருந்தது. அப்போது இது குறித்து மேலும் விசாரித்து சொல்ல விசாரித்து வர சொன்னபோது அந்த தனவந்தர் தந்த தொகையை கையில் வைத்திருந்தால் மகளின் திருமணத்திற்குள் அது வேறு ஏதாவது வகையில் செலவழிந்துவிடும் என்று எண்ணி அதை மந்திராலயம் பாரத ஸ்டேட் வங்கியில் தொண்ணூறு நாட்களுக்கு வைப்புத் தொகையாக செலுத்தியிருப்பதை தெரிவித்ததோடல்லாமல், இதோ அந்த டெபாசிட் ரசீதின் நகல் என்று கூறி அவரிடம் தந்தார். ஸ்ரீ ராகவேந்திர மகிமை நூலாசிரியர் திரு அம்மன் சத்தியநாதன் தற்போது அவரின் இந்த நிகழ்ச்சியை பற்றி கூறியதை காண்போம். இதைவிட மேலான இன்னொரு சிலிர்ப்பு நான் மந்திராலயத்திற்கு சென்றிருந்த போது எனக்கு ஏற்பட்டது. இந்த மூன்றாம் பாகம் முதற் பதிப்பு நூல் வெளியானவுடன் சில பிரதிகளை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பாதார விந்தங்களில் வைத்து ஸ்ரீமடத்தைச் சேர்ந்த முக்கிய முக்கியஸ்தர்களுக்கு கொடுத்துவிட்டு வருவதற்காக மந்திராலயம் சென்றிருந்தேன். பொதுவாகவே ஸ்ரீ ராகவேந்திர மகிமை நூல்கள் வெளியானதும் உடனே மந்திராலயம் செல்ல வேண்டும் என்று மனம் பரபரக்கும். ஆனாலும் கூட இதுவரை நூல் தயாரானதும் மந்திராலயம் எடுத்துச் சென்று முதன் முதலில் பூஜையில் வைத்து அதன் பின்னர் வெளியில் வினோய் விநியோகித்ததில்லை. நூல் தயாரானதும் சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணி போன்ற மிருத்திகா பிருந்தாவனங்களில் பூஜைகளில் வைத்து வெளியிட்டு விடுவது வழக்கம். அதன் பின்னரே மந்திராலயம் செல்வேன். எல்லாம் ஒன்றுதானே. அதன்படி அந்த மூன்றாம் பாகம் வெளியானவுடன் மந்திராலயம் சென்றிருந்த அன்று மாலை நேரம் பிருந்தாவன பிராகாரத்தில் நான் பிரதட்சிணம் செய்து கொண்டிருந்த போது ஒரு அன்பர் என் அருகில் வந்தார்.
நீங்கள் அம்மன் சத்தியநாதன் தானே? ஆமாம், என்ன வேண்டும் சொல்லுங்கள். உங்கள் மூன்றாம் பாகம் படித்து விட்டேன். அதற்குள்ளாகவா? நானே இப்போதுதான் வருகிறேன். நீங்கள் வந்தாலும் வராவிட்டாலும் உங்கள் நூல் முந்திக் கொண்டு விட்டது. மகிழ்ச்சி. உங் விஷயத்தை சொல்லுங்கள். உங்கள் நூலில் எழுதியிருக்கிறீர்களே திரு ஜெயராவ் நிகழ்ச்சி, அதை நான் அவருக்கு படித்து காட்டினேன். ரொம்பவும் சந்தோஷப்பட்டார். நீங்கள் வரும்போது உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆவலாயிருக்கிறார். வாருங்கள் பார்ப்போம் என்றவாறு இருவரும் நடந்தவாறே பேசிச் சென்று பிராகாரத்தின் பின்புறம் ஜெயராவை சந்தித்தோம். என் நிகழ்ச்சியை உங்கள் நூலில் எழுதியதற்கு மிக்க நன்றி. குருராஜரின் கருணையே கருணை. அவரது அனுகிரகத்தால் என் பெண்ணின் திருமணமும் சிறப்பாக நடந்தது. பாருங்கள், என் தேவையறிந்து எவ்விதம் குருராஜர் அனுகிரகித்திருக்கிறார் என்று கண் கலங்கினார். நானும் கேட்க வேண்டும் என்றிருந்தேன். உங்களுக்கு பெல்காமிற்கு அருகிலிருந்து வந்தவர் மூலம் குருராஜர் அருள் புரிந்தார் அல்லவா, அவரை பற்றிய குறிப்புகள் எனக்கு தேவை என்றதும், ஆஹா, அவரை நாம் இன்று மாலையே சந்திப்போம் என்றார். அவரும் இந்த ஊர் தானா? பெல்காம் இல்லையா? பெல்காம் இல்லை, அதற்கு முன்னிருக்கும் தார்வாட். அவரும் அங்கே அங்கிருந்து மந்திராலயம் வந்திருக்கிறார். இன்றிரவோ நாளை காலையோ புறப்படுகிறார். ரத உற்சவத்திற்கு இங்கே வருவார் என்றதும் அவர்களிடமிருந்து விடை பெற்று எனது அலுவலை கவனித்துவிட்டு இரவு ரத உற்சவத்தின் போது பிருந்தாவனத்திற்கு வந்தேன். உற்சவம் முடிந்து கூட்டம் கலைந்ததும் நான் கண்களால் தேடினேன். பிராகாரத்தின் பின்புறம் ஜெயராவும் அவருக்கு உதவியவரும் எனக்காக காத்திருந்தனர். என்னை அறிமுகப்படுத்தி கொண்டு, உங்களுக்கு எவ்வளவு பாக்கியம், ராயரே கனவில் வந்து இவருக்கு உதவி செய்து உதவ செய்துள்ளது எவ்வளவு புண்ணியம் என்றதும், இதை போன்ற நிகழ்வுகளையெல்லாம் தொகுத்து வெளியிடுவதற்கு உங்களுக்கு குருராஜர் வாய்ப்பு தந்துள்ளாரே, அதுதான் புண்ணியம். அப்படி எழுதி வரும் உங்களை இன்று நான் சந்தித்தேனே, அதுதான் புண்ணியம் என்றார் திரு எஸ் என் சுனாகர். ஆம், அவர் பெயர் எஸ் என் சுனாகர். அவரது இல்லத்திற்கு பெயரே பிருந்தாவனம் என்பதுதான். தார்வாட் நகரத்திலே வசித்து வரும் அவர் அரசாங்க பணியிலே உயரதிகாரியாக இருந்து வருகிறார். அவர் சொன்னதைப் போல் அவர் என்னை சந்தித்தது பெரிய புண்ணியமில்லை. ஆனால் அவரும் நானும் வெவ்வேறு இடங்களிலிருந்து புறப்பட்டு ஒரே இடத்தில், அதிலும் மந்திராலயத்தில் ஒரே நாளில் சந்திக்க வைத்தாரே ஸ்ரீ குருராஜர், அதுதான் அரிதானது. மந்திராலயம் சென்றால் எப்படியும் ஜெயராவை சந்திக்கலாம் என்றிருந்த எனக்கு அவருக்கு உதவியவரையும் அன்றே வரவழைத்து என்னை சந்திக்க வைத்ததுதான் ஸ்ரீ குருராஜரின் மகிமை. அவரை சந்திப்பேன் என்று மனத்தால் கூட நான் நினைக்கவில்லை. ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரரை பரிபூர்ணமாக நம்பும்போது அவர் ஏதேனும் ஒரு வழியில் ஏதேனும் ஒரு உருவில் வந்து அருள் பாலிப்பார் என்பது நிச்சயம். அப்படித்தான் விஜயா காமராஜ் என்பவருக்கு ஸ்ரீ ராகவேந்திரர் இப்படித்தான் நடக்கும் என்று முன்கூட்டியே சொல்லிவிடுகிறார். இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று அவருக்கே கூட தோன்றியது. ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரர் சொன்னபடியே நடக்கிறது. அது எப்படி நடக்கிறது, அதை எப்படி நடத்தி வைக்கிறார் என்பதை நோக்கும்போது அதுதான் ஸ்ரீ ராகவேந்திர மகிமை என்பதை அடுத்து நாம் காண்போம். சொன்னதைப் போல் செய்து காட்டும் குரு ராகவேந்திரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ச திரு அம்மன் சத்யநாதன் அவர்கள் மேலும் தொடர்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியன்று எனக்கு ஒரு கடிதம் வந்தது. அதை விஜயா காமராஜ் என்பவர் எழுதியிருந்தார். என்னை உங்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. ஆனால் நானும் என் கணவரும் உங்களது ராகவேந்திர மகிமை முதல் பாகம், இரண்டாம் பாகம் மற்றும் நவரத்ன மாலைகளை படித்தும் கேட்டும் உங்கள் மீது அன்பும் மரியாதையும் வைத்திருப்பவர்கள். காரணம், நான், என் கணவர், என் மகன் கோகுலகிருஷ்ணன் என்கிற ராகவேந்திரன் மூவரும் குரு ராகவேந்திரரிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருப்பவர்கள். எங்கள் வாழ்க்கையில் அந்த மகான் நிகழ்த்தியுள்ள நிகழ்த்தி வரும் அற்புதங்கள் ஏராளம்.
எத்தனையோ மாதங்களாக உங்களுக்கு கடிதம் எழுதி நட்பு பயிரை வளர்த்து கொள்ள ஆசை. ஆனால் என் கணவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர். நான் அகில இந்திய வானொலி நிலைய மாநில செய்தி பிரிவில் செய்தி வாசிப்பவர். நேரம் கிடைக்காததால் என்பதை விட ஸ்ரீ ராகவேந்திரர் இப்போதுதான் சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதால் இன்று கடிதம் எழுதுகிறேன் என்று ஆரம்பித்து தமது வாழ்வில் நிகழ்ந்த அற்புதங்கள் சிலவற்றையும் எழுதியிருந்தார். வழக்கம்போல் மேற்படி கடிதத்தையும் இதற்கென தனியாக உள்ள கோப்பில் பத்திரப்படுத்தி வைத்தேன். ஆனால் அந்த கடிதத்திற்கு உடனே என்னால் பதிலிட முடியாது போயிற்று. பல சமயங்களில் இப்படித்தான் ஆகிவிடுகிறது. எனக்கு வரும் கடிதங்கள் அனைத்திற்கும் பதிலிட முடியாது என்றாலும் கூட ஒரு சில முக்கியமான கடிதங்களுக்காவது எழுதலாம் என்ற எண்ணம் உண்டு. வெளியூர் பயணங்கள், பதிப்பக அலுவல்கள் என்று ஏதாவது ஒன்றினால் எழுத முடியாமல் போய்விடுகிறது. ஆனால் பல கடிதங்களின் சாராம்சம் எப்போதும் என் நெஞ்சில் இருக்கும். பாராட்டு கடிதங்களாக இருந்தால் ஸ்ரீ ராகவேந்திரரின் பாதத்தில் வைத்து எல்லாம் நீ அளித்த பிச்சை என்று அவருக்கே சமர்ப்பணம் செய்து விடுவேன். மற்ற அனுபவ கடிதங்களின் நினைவு இருந்து கொண்டே இருக்கும். சமயம் நேர்ந்தால் நூலில் எழுதுவதா எழுதுவதாக இருந்தால் தொடர்பு கொள்ளலாம் என்று இருந்து விடுவேன். ஸ்ரீ ராகவேந்திர மகிமை மூன்றாம் பாகத்திற்கான குறிப்புகளை சேகரித்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நூலாக்கம் செய்து கொண்டிருக்கையில் ஒரு தொலைபேசி வந்தது. முன்பு எழுதிய அதே விஜயா காமராஜ் தான் பேசினார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கடிதம் எழுதினேனே, நினைவிருக்கிறதா என்றார். தற்போது வேறு ஒரு சம்பவத்தை அவசியம் கூற வேண்டும், நேரில் வருகிறோம் என்றார். நிகழ்ச்சியை எழுதி அனுப்பிவிட்டு நேரில் வாருங்களேன் என்றேன். அதேபோல் ஒரு சில தினங்களில் திரு காமராஜ் தன் மனைவி தந்த கடிதத்துடன் என்னை சந்தித்தார். அந்த நிகழ்ச்சியை படித்ததும் நெஞ்சம் பரவசமாகியது. என்னை தொடர்பு கொள்ள துடித்தது எதற்காக என்பது புரிந்தது. தம் வாழ்வில் நிகழ்ந்த உண்மை சம்பவத்தை ஸ்ரீ ராகவேந்திரரின் பரிபூரண அருளை உலகோர் அறியச் செய்ய மூன்றாம் பாகத்தில் சேர்க்கச் சொல்லியிருந்தார். இதோ அதை செய்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தனது மனைவி விஜயா மற்றும் ஆறு வயது குழந்தை கோகுலகிருஷ்ணனுடன் திரு காமராஜ் மந்திராலயம் சென்றிருந்தார். பெற்றோர்களுக்கு எப்படி ஸ்ரீ ராகவேந்திர பக்தியோ அதே போன்று அவர்களின் மகனிற்கும் அவர்களால் ஏற்பட்டிருந்தது. அம்மா, அப்பா, தாத்தா போன்ற பொதுவான வார்த்தைகளுக்கு பிறகு சரளமாக பேச வந்தபோது கோகுலகிருஷ்ணன் பேசிய முதல் வார்த்தையே பூஜ்யாய ராகவேந்திராயே என்ற ஸ்லோகம்தான் என்றால் அந்த குடும்பத்தின் ராகவேந்திர பக்தியை பார்த்து கொள்ளுங்கள். அப்படி ஒரு திடபக்தி. விஜயா காமராஜருக்கு வயிற்று வலி எப்போதாவது வந்து கொண்டிருந்தது. இதுவன்றி பெண்களுக்கான பொதுவான சில சில உபாதைகளும் இருந்தது. அவருக்கு இருந்த உபாதைகள் யாவும் இரண்டாவதாக ஒரு குழந்தை பிறந்தால் பிரசவத்தின் போது முற்றிலும் நீங்கிவிடும் என்று கூறியிருந்தார் டாக்டர். அதற்கான வேண்டுதலுக்காகத்தான் தற்போது மந்திராலயம் வந்துள்ளனர் காமராஜ் குடும்பத்தினர். குருராஜா, உனதருளால் கோகுலகிருஷ்ணன் பிறந்தது போல அவனுக்கு ஒரு தங்கையோ தம்பியோ பிறக்கவும் என் உபாதைகள் நீங்கவும் நீர்தான் அருள வேண்டும் என்று உள்ளன்போடு விஜயா காமராஜ் பிரார்த்தித்துக் கொண்டார். அதன்படியே சென்னைக்கு திரும்பிய பின் விஜயா கருவுற்றார். ஸ்ரீ ராகவேந்திரரின் அருளால் கருத்தரித்திருந்ததால் தினமும் பயபக்தியோடு தெய்வ ஸ்லோகங்களையும் பாடல்களையும் இசைத்தவாறு இருந்தார். அது ஐந்தாவது மாதம். ஒரு வியாழக்கிழமை அதிகாலை விஜயா காமராஜருக்கு ஒரு கனவு. கனவிலே வந்தவர் காவி உடை உடுத்திய சற்றே வயதானவர்.
அம்மா, உனக்கு சுகப்பிரசவம் ஆகும். வியாழக்கிழமையில்தான் குழந்தை பிறக்கும். அதிகாலை மூன்று பதினைந்துக்கு ஜனனம் நிகழும். அப்போது மருத்துவர் யாரும் உடன் இருக்க மாட்டார்கள். நானே உனக்கு துணை இருப்பேன். பிறக்கப்போவது பெண் குழந்தை. அதற்கு எனது தாயாரின் பெயரான கோபிகாம்பாள் என்னும் பெயரையே வை, நல்லதே நடக்கும் என்று கனவினிலே அவர் கூறியதும் விஜயா காமராஜருக்கு உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஜில்லிட்டது. உடனே வாரி சுருட்டி கொண்டு எழுந்து அமர்ந்து விளக்கை போட்டு பார்த்தபோது அதிகாலை மூன்று பதினைந்து. கனவில் வந்தவர் பெரியவர் வடிவில் இருந்தாலும் உன் பெண் குழந்தைக்கு என் தாயாரின் பெயரான கோபிகாம்பாள் என்பதையே வை என்றதனால் வந்தவர் ஸ்ரீ ராகவேந்திரரே என்ற எண்ணமே அவருள் பொங்கி பூரித்தது. வியாழக்கிழமை அதிகாலை கனவு வந்ததில் அப்புறம் தூங்கக்கூட பிடிக்கவில்லை. ஸ்ரீ ராகவேந்திரரை ஸ்மரித்தவாறு சீக்கிரமே குளித்து முடித்து பூஜையில் மூழ்கினார். கணவர் காமராஜிற்கும் எல்லையில்லா மகிழ்ச்சி. தன் மனைவியின் கனவில் பெரிய ஒரு உருவில் ஸ்ரீ ராகவேந்திரரே வந்து அருள்பாலித்ததில் நெகிழ்ந்து போயிருந்தார். நாட்கள் நகர்ந்தன. சுகப்பிரசவமாகும், பெண் குழந்தை பிறக்கும் என்றதோடு இன்ன கிழமையில் இத்தனை மணியில் பிறக்கும் என்று சொன்னதெல்லாம் கூட சரியாக இருக்கலாம். ஆனால் பிரசவத்தின் போது மருத்துவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், நானே உடனிருப்பேன் என்று கூறினாரே, அது தனக்குள் ஏற்பட்ட பிரமையா, அல்லது அந்த கனவே கூட ஸ்ரீ ராகவேந்திரரையே முழு மூச்சாக நம்பியதால் அந்த நினைவுகளின் வெளிப்பாடே கனவாக வந்துவிட்டதா? உண்மையிலேயே கனவில் கண்டது நினைவில் நடக்குமா என்றெல்லாம் அவர்களுக்குள் நினைவலைகள் எழுந்தெழுந்து அடங்கிய வண்ணம் இருந்தது. கனவில்தான் தெரிந்துவிட்டதே, எப்படியும் சுகப்பிரசவம் ஆகப் போகிறது, டாக்டர்கள் இருக்கப் போவதில்லை, அதனால் எதற்காக ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டும், வீட்டிலேயே இருந்து விடலாம் என்றெல்லாம் இல்லாமல் அவர்களின் டாக்டர் சொன்னபடி டெலிவரிக்கான டியூ டேட்டிற்கான பத்து நாட்களுக்கு முன்பாகவே மயிலாப்பூரில் இருந்த மிகப்பெரிய மருத்துவமனையில் அட்மிட் செய்ய முடிவெடுத்தார்கள். ஆனால் டாக்டர் குறித்து கொடுத்த தோராயமான டெலிவரி தேதிக்கு மூன்று வாரங்கள் இருக்கும்போதே பரபரப்பான நிகழ்ச்சிகள் நடந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்று கூட வழக்கம் போல் விஜயா காமராஜ் பணிக்கு சென்று திரும்பியிருந்தார். மறுநாள் வியாழக்கிழமை என்பதால் அன்றே பூஜை பாத்திரங்களை தேய்த்து துடைத்து வைத்து மறுநாள் சமையலுக்கான காய்கறிகளை நறுக்கி வைத்துவிட்டு சாப்பிட்ட பின்னர் படுக்கைக்கு போகும்போது இரவு மணி ஒன்பதாகிவிட்டது. இன்னும் மூன்று வாரங்களுக்கு பின் ஏதேனும் ஒரு வியாழக்கிழமை அன்று பிரசவமாகலாம். நாளை வியாழக்கிழமை, இன்னும் மூன்று வியாழக்கிழமைகள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தவாறு இருந்தபோது அவருக்கு அவரால் பொறுத்து கொள்ள முடியாதபடிக்கு வயிற்றிலே வலி ஏற்பட்டு அவரை பாடாய்படுத்தியது. அப்போது மணி பத்து முப்பது. வலி குறைந்த பாடில்லை. அடிக்கடி வரும் வயிற்று வலிதான் என நினைத்து டாக்டர் முன்பே தந்திருந்த மாத்திரையை சாப்பிட்ட பின்னரும் கூட அன்று வலி குறையவே இல்லை. படுத்துக்கொள்ளவே முடியாத அசௌகரியம். மெதுவாக எழுந்தார். கை கால்களை அலம்பிக்கொண்டு பூஜை அறைக்கு சென்று ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தின் முன் அமர்ந்தார். குருராஜா, இது என்ன சோதனை? மாத்திரை போட்டுக்கொண்டும் வலி குறையவில்லை என்றால் இது சாதாரணமாக அடிக்கடி வரும் வலி இல்லையா? அப்படியானால் இது என்ன வலி? பிரசவ வலியும் மீறி வலிக்கிறதே. இந்த பிரசவத்தோடு எனக்கு இருக்கும் உபாதைகளெல்லாம் நீங்கிவிடும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன் குருராஜா. ஆனால் இதென்ன தாங்க முடியாத வலி? வீட்டிலே கணவரை தவிர உதவிக்கு யாரும் பெண்கள் இல்லையே என நினைத்து தாயாருக்கு ஃபோன் செய்யலாமா என எண்ணினார். பாவம், இந்த நேரத்தில் அவர்களை ஏன் தொந்தரவு செய்ய வேண்டும் என்று டாக்டருக்கு ஃபோன் செய்து வலி தாழ முடியவில்லை என்றார். டாக்டரும் இது சாதாரண பொய் வலிதான், பிரசவ வலியாக இருக்க சாத்தியமில்லை, எனவே இந்த அகால நேரத்தில் வர வேண்டாம், இன்னொரு மாத்திரையையும் போட்டுக்கொள், வலி குறைந்துவிடும், உனக்கு பிரசவமாக இன்னும் மூன்று வாரங்கள் இருக்கிறது, கவலைப்படாதே என்றார்.
அதன்படி இன்னொரு மாத்திரையையும் போட்டுக்கொண்டார். அப்போதும் வலி குறையவில்லை. அதனால் இந்த முறை தனது தாயாருக்கு ஃபோன் செய்தார். தனது மகளிற்கு குழந்தை பிறந்து தாயார் ஸ்தானத்தை அடைந்திருந்தாலும் அந்த மகள் இன்னமும் அந்த தாய்க்கு குழந்தைதானே. தன் குழந்தையின் வேதனையை அறிந்து கொண்டு, விஜயா கொஞ்சம் பொறுத்துக்கோமா, இப்பவே உன் அண்ணன் தம்பியை அங்கே அனுப்புகிறேன். நீ உடனே ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிவிடு. அண்ணன் தம்பி வருவதற்குள் நீயே கிளம்பி விடாதே. நீ இருப்பது மூன்றாவது மாடி. மாப்பிள்ளை மட்டும் தனியே என்ன செய்வார்? கொஞ்சம் பதட்டப்படாமல் இரு என்று வாஞ்சையோடு சொன்னார். விஜயாவின் அண்ணாவும் தம்பியும் காருடன் அங்கு வந்தபோது அதிகாலை மணி இரண்டு. அந்த நேரத்திலும் சுவாமி விளக்கேற்றி அதன் பின்னர் ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டார். டாக்டருக்கும் செய்தி தெரிவிக்கப்பட்டது. முன்தினம் எந்த சிரமமும் இல்லாமல் வேலைக்கு சென்று வந்தவரால் அப்போது படியிறங்க கூட முடியவில்லை. கணவரும் தம்பியும் ஆளுக்கு ஒரு புறம் தூக்கி கொண்டு மூன்று மாடி இறங்கி காருக்குள் அமர்த்தி ஆஸ்பத்திரிக்கு பறந்தார்கள். டாக்டரும் செக்கப் செய்துவிட்டு, வலி இப்போதுதான் ஆரம்பித்திருக்கு, குழந்தை எப்படியும் காலை ஆறேகால் மணிக்கு மேல்தான் பிறக்கும், அதற்குள் டெலிவரியாக சான்ஸே இல்லை என்று சொல்லி, எதற்கும் உங்கள் தாயாரை இப்போதே அழைத்து வந்து விடுங்கள் என்று விஜயாவின் சகோதரரை பார்த்து கூறினார். அதன்படி தன் தாயாரை அழைத்து வருவதற்காக விஜயாவின் அண்ணன் காரை எடுத்துக்கொண்டு அவசரமாய் கிளம்பினார். அம்மா, உங்களுக்கு காலையில் தான் பிரசவமாகும் என்பதால் உங்களை ரூமுக்கு கொண்டு செல்லுமாறு டாக்டர் சொல்லி சென்றுள்ளார். காப்பி வேண்டுமானால் உங்களை சாப்பிடச் சொன்னார். இந்த மருந்துகளையும் வாங்கி வைக்கச் சொன்னார் என்று கூறி ரூமில் படுக்க வைத்துவிட்டு நைட் டியூட்டி சிஸ்டரும் வெளியில் வந்துவிட்டார். தம்பி, காப்பி வாங்கி வருகிறாயா? சாப்பிடணும் போல இருக்கு. இதோ அக்கா என்றவாறு தம்பியும் அங்கிருந்து சென்றார். விஜயா காமராஜருக்கு வலியின் வேகம் குறைந்த பாடில்லை, அப்படியே இருந்தது. எங்க ரொம்ப வலியா இருக்கு, டாக்டர் எழுதி தந்த மருந்துகளை வாங்கி வர சொல்லி காப்பி வாங்கி சென்ற தம்பியிடமே சொல்லியிருக்கலாம். பரவாயில்லை, வந்தவுடன் வாங்கி வர சொல்லுங்கள். வேண்டாம் விஜயா, நானே சென்று ஐந்து நிமிடத்தில் வாங்கி வந்து விடுகிறேன். அப்பா, நானும் உங்களோடு வந்து விடுகிறேன். இங்கே அம்மா படும் கஷ்டத்தை நான் தனியே இருந்து பார்க்க முடியாது. அம்மாவிற்கு துணையாக இருப்பா. வேண்டாங்க, குழந்தை என்ன செய்வான், அவனையும் அழைச்சிட்டு போங்க. விஜயாவின் கணவரும் மகனும் ரூமிலிருந்து வெளியேறினர். அப்போது அந்த ரூமில் விஜயாவை தவிர வேறு யாரும் இல்லை. அண்ணன் அம்மாவை அழைத்து வரவும், தம்பி காப்பி வாங்கவும், கணவரும் மகனும் மருந்து வாங்கவும் சென்று விட்டனர். பிரசவம் காலையில்தான் என்பதால் சிஸ்டரும் இல்லை. அந்த நேரம் பார்த்துத்தானா அப்படி ஒரு வலி வர வேண்டும்? வார்த்தைகளால் சொல்லக்கூடிய வலியா அது? அட்மிட் செய்யும் போது துணைக்கு எத்தனை பேர் வந்தார்கள். இப்போது ஒருவரும் இல்லையே. குருராஜா, இது என்ன வேடிக்கை என்று லேசாக திரும்பிய போது அங்கே ஒரு ஆயா உள்ளே வருவது தெரிந்ததும், ஆயா ஆயா இங்கே வாங்களேன் என்று படபடப்போடு அழைத்தார் விஜயா. இதோ பாருமா, பதட்டப்படாதே, நான் இருக்கேன், கவலைப்படாதே. ஆயா, எனக்கு டாய்லெட் போக வேண்டும் போல் இருக்கு. இல்லை இல்லை, குழந்தை பிறந்துவிடும் போல் இருக்கு. அங்கே யாராவது சிஸ்டர் இருந்தால் அழைத்து வாருங்களேன், டாக்டருக்கு ஃபோன் செய்ய சொல்லுங்களேன். எதுவும் வேண்டாமம்மா, நான் இங்கிருக்கும் ஆயாதான். இந்த நேரத்தில் டாக்டர்கள் யாரும் இல்லை. நீ கவலைப்படாதே, நான் உனக்கு துணை இருக்கிறேன் என்று சொல்லி விஜயாவை பிரசவ ரூமுக்கு அழைத்து வந்தார் அந்த ஆயா. பிரசவ அறைக்குள் விஜயா வந்தபோது சரியாக அதிகாலை மணி மூணு பத்து. ஆயா ஆயா, வலி தாங்க முடியலை. பாரம்மா, எல்லாம் சரியாயிடும். இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் உனக்கு குழந்தை பிறந்துடும். நான் தான் உடன் இருக்கேனே, அதுக்கேன் உனக்கு என்ன கவலை? அந்த ஆயா சொன்னதைப் போல அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில், அதாவது மிகச்சரியாக மூன்று பதினைந்து மணிக்கு திருமதி விஜயா காமராஜருக்கு பெண் குழந்தை சுபஜனனம் ஆயிற்று.
என்ன ஆச்சரியம் பாருங்கள். குழந்தை ஐந்து மாத கருவாக தாயின் வயிற்றினுள் இருக்கும்போதே ஒரு வியாழக்கிழமை அதிகாலை மூன்று பதினைந்து மணிக்கு கனவில் ஒரு பெரியவர் தோன்றி, உனக்கு வியாழக்கிழமை அதிகாலை மூன்று பதினைந்து மணிக்கு சுகப்பிரசவமாகும், மருத்துவர் யாரும் உடனிருக்க மாட்டார்களானால் நான் இருப்பேன் என்று கூறியதற்கேற்ப அதே வியாழக்கிழமை அதிகாலை மூன்று பதினைந்து மணிக்கே அருகில் மருத்துவர் யாருமின்றி சுபஜனனமாகி இருக்கிறது என்றால் எவ்வளவு அதிசயம் பாருங்கள். இன்னும் மூன்று வாரம் கழித்து தான் டெலிவரி ஆகும் என்று சொன்ன டாக்டர் அதிகாலையில் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆன போது காலை ஆறு பதினைந்துக்கு மேல் ஆகும் என்றார். மூன்று வாரத்தையும் பொய்யாக்கி ஆறே காலையும் பொய்யாக்கி உடன் வந்த அனைவரையும் ஏதேதோ காரணங்களால் வெளியில் அனுப்பி மூன்று பதினைந்துக்கு சுகப்பிரசவம் நடந்துள்ளது. இதை அறிந்து டாக்டர் மிகவும் வியப்புக்குள்ளானார். மருத்துவம் எவ்வளவு முன்னேறினாலும் எந்த காலத்திலும் இறை இறையருளே உயர்ந்தது என்று அந்த டாக்டர் நெகிழ்ந்து கூறினார். யாரும் இல்லாத போது அந்த ஆயா மின்னலென உள்ளே வந்து பிரசவம் பார்த்தாரே, அவர் யார், எங்கிருந்து வந்தார், அந்த ஆஸ்பத்திரியிலேயே பணிபுரிகிறேன் என்று சொன்னாரே, அப்படியானால் அவர் யார்? உடனே விஜயா காமராஜை தொட தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். அந்த ஆயா அங்கேயே பணி புரிகிறவரா என்று கேட்டேன். ஆமாம், அவர் ஒரு முஸ்லீம் பெண்மணி, டாய்லெட் சுத்தம் செய்பவர் என்று மறுமுனையில் பதிலளித்தார். அப்படியானால் இதில் என்ன ராகவேந்திர மகிமை இருக்கிறது? சொன்ன கிழமையில் சொன்ன மணியில் குழந்தை சுகப்பிரசவம் என்பதை வைத்து இது ராகவேந்திர மகிமை ஆகிவிடுமா? ஆம், மகிமைதான். ஏனெனில் அந்த ஆயா அங்கேயே பணிபுரிகிறவராக இருந்தாலும் அவர் அங்கு வரும் நேரம் அதுவல்ல. காலை ஆறு மணிக்கு மேல்தான் டாய்லெட் சுத்தம் செய்ய வருவார். அந்த அதிகாலை மூன்று மணிக்கே வந்தாரே, அது எப்படி? அவர் வழக்கம் போல் ஆறு மணிக்குத்தான் வந்தார். அதிகாலையில் வந்தது அவரல்ல, அவர் வடிவில் வந்தது ஸ்ரீ ராகவேந்திரர் தான். மல்லப்ப சிந்தேவிற்கு மகாபாகியம் என்னும் தலைப்பில் இரண்டாம் பாகத்தில் கண்டோமே ஒரு நிகழ்ச்சி. அதிலும் கூட ஒரு ஒரிஜினல் டாக்டர் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு வரும்போது அவருக்கு முன்பு ஒரு சன்னியாசி உள்ளே செல்வார். டாக்டரின் உதவியாளர்கள் அவருக்கு தேவையான உபகரணங்களை எடுத்து தருவர். அதாவது தலைமை டாக்டர் உருவில் அந்த சன்னியாசி அவர்களின் கண்களுக்கு தெரிந்திருக்கிறார். இங்கு அந்த ஆயா ரூபத்தில் வந்தது ஸ்ரீ ராகவேந்திரர் தான். ஒருவேளை அந்த ஆயா அந்த நேரத்தில் அங்கிருந்தாலும் கூட டாக்டர் இருந்தும் டாக்டர் உருவில் இவர் சென்றாரே, அதே போல் ஆயாவாக சென்றிருப்பார். சரி, ஆயாவாக ஏன் வர வேண்டும், டாக்டராகவே வந்திருக்கலாமே என்றால், முன்பே கனவில் உனக்கு பிரசவமாகும் போது மருத்துவர்கள் யாரும் உடன் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லியிருந்தார் அல்லவா, அதனால் தான் ஆயா வடிவில் வந்தார். இவர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகாமல் வீட்டிலேயே இருந்திருந்தால் கூட அங்கும் இதை போன்ற மகிமையை நிச்சயம் புரிந்திருப்பார். தன் மீது ஸ்திரபக்தி கொண்டிருப்பவர்களை அவர் எந்த வடிவிலும் வந்து காப்பார் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியும் ஒரு சான்று. ஸ்ரீ ராகவேந்திரர் தம் குடும்பத்தின் மீது இவ்வளவு கருணை புரிந்தாரே என்று குடும்பத்தார் அனைவருக்கும் ஆனந்தம், ஆனந்தம், பரம ஆனந்தம். கனவினிலே ஸ்ரீ ராகவேந்திரர் அருளியதற்கேற்ப அந்த பெண் மகவிற்கு கோபிகாம்பாள் என பெயரிட்டு அன்புடன் அழைத்து வருகின்றனர். ஒரு மாத குழந்தையாய் இருக்கும் போதிருந்து அதற்கு எப்பேற்பட்ட ஜுரமாகவோ வலியாகவோ வேறு எதற்காகவும் அழுதாலும் ஸ்ரீ ராகவேந்திர நவரத்ன மாலையில் இடம்பெற்றுள்ள குவலயத்தை காக்கின்ற குருராஜா ஜோ ஜோ என்று பாடலை பாடினால் போதும், உடனே அழுகை நிறுத்தி சிரித்து விடுவாள், வலியை கூட மறந்து விடுவாள் என்றும் விஜயா காமராஜ் எழுதியிருந்தார். அந்த பிரசவத்திற்கு பிறகு அவருக்கு இருந்த உபாதைகளெல்லாம் கூட வெகுவாக குறைந்துவிட்டது. ஸ்ரீ ராகவேந்திரர் திரு காமராஜ் குடும்பத்தாருக்கு இன்னும் பல வழிகளில் அருளியிருப்பதை அன்றொரு நாள் வெகுநேரம் தொலைபேசியில் விஜயா காமராஜ் தெரிவித்தார். இந்த ஒரு நிகழ்ச்சியே போதாதா அந்த குடும்பத்தாரின் ராகவேந்திர பக்திக்கும் குருராஜர் அருளியதற்கும்?
விஜயா காமராஜை போல் இன்னொரு பெண்மணிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரர் அருளும் அற்புதத்தை நாம் அடுத்த வீடியோவில் காணவிருக்கிறோம். அதுவும் இதேபோல் பிரசவம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி தான். இங்கே ஆயாவாக வந்தது போல அங்கே வேறு ஒரு உருவில் வருகிறார். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.